கிறிஸ்துமஸ் நாளில் வேண்டும் மன்றாட்டு. நம் தந்தை இறைவனின் அன்பும் பரிசும் எப்பொழுதும் நமக்கு தேவை. தன் ஒரே மகனையே நமக்கு பரிசாக அளித்து நம்மை மகிழ்விக்கும் இறைவன் இன்று நாம் நம்பிக்கையோடு எதை கேட்டாலும் நமக்கு தருவார். ஆகவே குடும்பமாக நமக்காகவும் உலக மக்கள் அனைவருக்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். எங்கள் தந்தையே இறைவா, இன்று விண்ணொளியால் பெத்தலேகம் நகர் இருள் நீங்கி ஒளியாய் நிறைந்தது போல எங்கள் நாடும் நகரமும் வீதியும் வீடும் இருளும் இருளின் விளைவுகளும் விலகி ஒளியின் மக்களாக நாங்கள் வாழ வரம் தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எங்கள் தந்தையே இறைவா, எங்களுக்கும் இந்த உலக மக்களுக்கும் எத்தனையோ விதவிதமான கொடைகளை ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டே இருக்கின்றீர். உம் மகனையே கொடையாக தந்த இந்த நாளில் நீர் தந்த இந்த கொடைகளை இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளும் பக்குவம் பெற அருள் தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். வானதூதர்களின் சமாதானம் அமைதி ததும்பும் பாடலை கேட்கும் இந்நாளில் அமைதியும் நிம்மதியும் தேடும் மக்கள் அதை பெற்று மகிழ வேண்டுமென்று தந்தையே இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். குழந்தை இயேசுவை பெற்றெடுத்த மகிழ்வில் இருக்கும் அன்னை மரியாவைப் போல எல்லா தாய்மார்களும் குடும்பத்தை மகிழ்விக்கும் சவாலை சந்திக்க மன வலிமையையும் உடல் பலமும் எளிய உள்ளமும் அருள வேண்டுமென்று தந்தையே இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். மனம் நொந்து வேதனையிலும் நல்லது செய்கிறோம் என்ற மன நிறைவோடு இருக்கும் புனித சூசையப்பரை பார்க்கும் இந்நாளில் வேதனையோடும் விரக்தியோடும் குடும்ப பாரங்களை சுமக்கும் எங்கள் குடும்பங்களின் தலைவர் அனைவரும் நீதியோடும் பொறுமையோடும் பொறுப்போடும் தம் உழைப்பாலும் உறுதுணையாலும் குடும்பங்களில் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டுமென்று தந்தையே உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். குழந்தையாக எம் நடுவே வந்து பிறந்த தெய்வமே, எங்கள் குழந்தைகளும் உலகின் எல்லா குழந்தைகளும் வாழ்வின் நெருக்கடிகளில் நசுங்கிவிடாமல் உடலிலும் உள்ளத்திலும் அறிவிலும் ஆன்மீகத்திலும் ஆளுமை கொண்டவர்களாய் வளர வாழ உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். வீடின்றி பாதுகாப்பின்றி பிறந்த இயேசுவே, அகதியாக வாழ்வோரும் பாதுகாப்பும் பராமரிப்பும் இல்லாமல் வாழும் அனைவரும் உம்முடைய சிறப்பான அரவணைப்பை இக்காலத்தில் பெற வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, உம் பிறப்பு இரவை பகலாக்கியது போல, வெறுமையை நிறைவாக்கியது போல, ஓரங்கட்டப்பட்டோரை முன்னிலைப்படுத்தியது போல, எங்களிடையே முகவரி இழந்தோரை முதன்மைப்படுத்தி மனநிறைவோடு வாழ அருள் தர வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.